ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெல் நெயில் பாலிஷ் அதை யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கும்போது சரும நோய் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நாங்கள் ஆல்ரெடி நிறைய பேருக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம், ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலத்து மழை காலத்தில் ரொம்ப நேரம் தண்ணியில் நின்று வேலை பார்க்குறவங்களுக்காக நாங்கள் இதை சொல்கிறோம். இந்த ஜெல் நெயில் பாலிஷை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதுவும் கால் நகங்களுக்கு மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். கால் நகங்களுக்கு மட்டும் இல்லாமல் நகத்தை சுற்றி உள்ள தசைகளுக்கும் சேர்த்து போடுங்க. அதாவது அது மூலமாக தண்ணீர் வந்து நகை கணு மூலமாக தண்ணீர் உள்ளே போகக்கூடாது, அது மூலமாக நீர் அழற்சி நோய் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் கைகளுக்கு போடுறதுக்கு நீங்கள் ஜெல் நெயில் பாலிஷை விட மருதாணி தான் நல்லது அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் ரொம்ப நாள் நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியத்துக்கும் ஏற்றது, உடலை குளிர்ச்சியாக வைக்கும், பித்தத்தை குறைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெல் நெயில் பாலிஷை பற்றி அவங்களுடைய கமெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து கையில் சாப்பிடக்கூடியவங்க, ஜெல் நெயில் பாலிஷ் பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் கல்ச்சர் தான். ஏன்னா அவங்க பெரும்பாலும் ஸ்பூனில் தான் சாப்பிடுவாங்க. நாம் கையில் எடுத்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை கொண்டவங்க. ஆரோக்கியமான பழக்கம் நம்மளுடைய பழக்கம்தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் பட் ஜெல் நெயில் பாலிஷ் கலண்டு நம்மளுடைய சாப்பாடோடு சேர்ந்து வயிற்றுக்குள்ளே போகிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி போச்சுன்னா குடல் அழற்சி நோய், குடல் புண்ணு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல காற்றோட்டமான அவசியம் வேணும். நீங்கள் ஜெல் நெயில் பாலிஷ் தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு வாரம் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒரு வாரம் விரல்கள் நகங்கள் காற்றோட்டமாக இருக்கட்டும். ஏன்னா நம்ம மூக்கால் மட்டும் சுவாசிக்கிறது கிடையாது, நம்மளுடைய தோல், சதை, நகங்கள் எல்லாமே சுவாசிக்கக்கூடிய தன்மை உள்ளது. அப்படி இருக்கும்போது காற்றோட்டமே இல்லாமல் ஒரு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடம் அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ நகங்களை பாதுகாக்கணும், நகங்களை அழகாக்கணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை தான் பயன்படுத்தணும். ஒரே அடியாக நீங்கள் ஜெல் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நகங்கள் கழன்று வருவதற்கும் அழுகி போவதற்குமான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நாகரிகமாக இருங்கள், அழகாக இருங்கள், அதை விட முக்கியம் ஆரோக்கியமாக இருங்கள் அப்படிங்கிறதாங்க நான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல விரும்பினேன். இந்த ஒரு வீடியோவில் நம்ம நிச்சயம் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி.